This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அகத்திக்கீரை சூப் தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த கீரை சூப் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். நீங்க தண்ணி மட்டும் ஆட் பண்ணி பண்றதை விட தேங்காய் பால் ஆட் பண்ணி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த அகத்திக்கீரை தேங்காய் பால் சூப் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர்ல நம்ம அகத்திக்கீரையை ஆட் பண்ணிடலாம். நல்லா க்ளீன் பண்ணிட்டு கழுவிட்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப கீரை ஃபுல்லா ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் வெங்காயம், இஞ்சி, பூண்டு மூணையும் நல்லா பொடி பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ண போறேன். இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். பத்து பல் பூண்டு பொடியா கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்க பெரிய வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ஆனா சின்ன வெங்காயம் போட்டா டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு தக்காளி அதையும் நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் மூணு கிராம்பு ஆட் பண்றேன். ஒரு பீஸ் பட்டை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கங்க. ஒரு கப் அளவுக்கு ஊத்தினா போதும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு நாலுல இருந்து அஞ்சு விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு நாலு விசில் வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூட திக்கான தேங்காய் பால் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ஊத்திக்கங்க. ஏன்னா அகத்திக்கீரையில கொஞ்சம் கசப்பு டேஸ்ட் இருக்கும். தேங்காய் பால் ஊற்றணும் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். தேங்காய் பால் ஊத்துனதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல குக் பண்ணா போதும். இப்போ இது நல்லா குக் ஆயிருச்சு. இந்த அளவு குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு அகத்திக்கீரை தேங்காய் பால் சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல தேங்காய் பால் ஆட் பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.